காரணம்ன்றது இன்னைக்கு கீழ்த்தர மட்ட மக்கள்ல இருக்கவங்க அனைவருக்குமே புரிஞ்சிருக்குது. இப்ப இந்த SIR ஃபார்ம்னால நம்ம தமிழ்நாட்டிலையும் பல பிரச்சனையை கொண்டுட்டு வரதுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த SIR ஃபார்மை நம்ம எதிர்த்து இன்னைக்கு ஒரு போராட்டம் நம்ம பண்றோம்னா இதை மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த SIR ஃபார்ம்ல பாதிக்கப்பட போறது இப்ப புதுசா ஓட்டு போடுறவங்க தான், டீனேஜ் தான். டீனேஜை நம்ம வந்து ஜாயின் பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஓட்டு வந்து ஜாயின் பண்றதுக்கே 1 மணி நேரம் ஆகுது. அந்த ஆன்லைன்ல நம்ம போடுறதுக்கு 1 மணி நேரம் ஆகுது. ஸோ அப்ப நீங்களே நினைச்சு பாத்துங்க, 6 கோடியே 35 லட்சம் மக்கள்ல நம்ம எத்தனை பேரை இந்த குறைஞ்சது 3 மாசத்துக்குள்ள நம்ம அப்டேட் பண்ண போறோம்? எத்தனை பேருக்கு வாக்குரிமையே இல்லாத போகுது. நம்ம எல்லா உரிமைகளையும் இழந்துகிட்டே வரோம். நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு உரிமை வாக்குரிமை தான். இன்னைக்கு அந்த வாக்குரிமையை இழந்து நம்ம நிக்க போறோம் இந்த SIR ஃபார்ம்னால. இதனால என்ன பிரயோஜனம் வருது? நீங்க என்ன பண்ணணும், இறப்பு வந்து நீக்குங்க, இறப்பை வந்து நீக்குங்க. இறப்பு சான்றிதழ் வாங்குறாங்களே, யாரு டெத் ஆகுறாங்களோ முனிசிபல் ஆபீஸ்ல இறப்பு சான்றிதழ் கொடுத்துட்றாங்க. இறப்பு சான்றிதழை வாங்கிக்கோங்க, அதை வாங்கி நீக்குங்க. நிரந்தரமான அந்த இடத்துல அந்த அம்மா இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பஞ்சாயத்துல தெரிஞ்சிரும். வீட்டு வசதி போடுறது, அவங்க EB bill கட்டுறது, கரண்ட் பில் கட்டுறது, இதுல தெரிஞ்சிரும் அவங்க நிரந்தரமா அந்த இடத்துல இருக்கிறாங்களான்னு. அதை மட்டும் நீக்குங்க. அதை விட்டுட்டு இப்ப 2002ல நான் எங்க ஓட்டு போட்டேன்னு எனக்கு தெரியல.
சில பேர் வாடகை வீட்டுல இருப்பாங்க. அதுக்கு என்ன பண்றது?
இதே ஆட்சி எப்படி இருக்குது?
அட்ரஸ் மாத்தி போவாங்க.
டிஎம்கே ஆட்சி எப்படி இருக்குது? 4 வருஷம் அப்படின்னு நான்
டிஎம்கே ஆட்சி எங்க ஏரியால எப்படி இருக்குன்னா, வரும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தப்பா இருக்குது. ஒரு ரோடு வரல, தண்ணி வசதி இல்ல, மக்களுக்கு கழிப்பிடம் வரல, சாக்கடை வசதி இல்ல.
ரோடே போடவே இல்லை, போகவே முடியல, பாத்ரூம் இல்ல, ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்கம்மா, நம்ம அங்க இருந்தானே வந்திருக்கீங்க, வாங்க வாங்க, எல்லாருமே பேசணும், நம்மளுக்கு உண்டானது.
சொல்லுங்க, உங்களோட பஞ்சாயத்துல என்னென்ன குறைகளோ அது அத்தனையுமே சொல்லுங்க.
வாங்க வாமா, உனக்கு தைரியமா பேசு, வா.
TVK சப்போர்ட் இருக்கு எப்பவுமே. TVK TVK எப்பவுமே சப்போர்ட் இருக்கும்.
நாங்கள் வெள்ளாளப்பட்டிலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து ரோடு வசதி, சரியான ரோடு வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை.
பயப்படாம பேசுங்க.
வண்டியில போகும்போது ரொம்ப எங்களுக்கு சிரமமா இருக்கு. ஏன்னா ஜல்லி ஜல்லியா இருக்கிறதுனால அதுவும் பூஜை போடுறாங்க, நிறுத்திடுறாங்க, அதுக்கப்புறம் எதுவுமே கண்டுக்கிறதே இல்லை. அதனால நாங்கள் டிவிகேல இணைஞ்சு இது மூலியமா ஏதோ சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும், கிடைச்சிடும் கண்டிப்பா. அதனால நாங்கள் இணைஞ்சிருக்கோம். வெற்றி எங்களுக்கு தான். 2026 TVK மட்டும்தான் வரும்.
Thank you.
Road ஜலி ஜலியா இருக்கிறனால கன்சியூ பர்சனோ வயசானவங்களோ போக முடியல. கிட்டத்தட்ட 5 வருஷமா ஆண்டுட்டாங்க. 5 வருஷமா ஒரு குக்கிராமத்துல இருக்க ஒரு ரோடையே உங்களால போட முடியலையே, நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன ஆட்சி பண்ணுவீங்க? ரெண்டாவது பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை எப்படி போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்கள இருந்து நடுத்தரப்பட்ட வயசுல இருந்து எல்லாருமே பாலியல் கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். கரூர்ல வந்து நின்ன உடனே வந்து நின்னவங்களுக்கு கோயம்புத்தூர்ல பாலியல் வன்கொடுமையா அந்த பொண்ணு பாதிக்கப்படுச்சுல, அங்க யார் போய் நின்னது? யார் போய் நின்னீங்க? அப்ப ஒரு உயிர் வந்து கொத்தா ஒரு 19 உயிர், 20 உயிர், 30 உயிர் போகுதுன்னா வந்து நிக்கிறீங்களே, பாலியல் வன்கொடுமையில சாவற பெண்களு, அந்த பெண்களுக்கு ஒரு பெண்களுக்காவது குரல் கொடுத்து ஒரு ஆளுக்காவது தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
இந்த ஆட்சியில பெண்கள் பாதுகாப்பு இருக்கா?
கண்டிப்பா சுத்தமா இல்ல.
கண்டிப்பா இல்ல. பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது.
அதனாலதான் இவ்வளவு மகளிர்கள் ஒண்ணு சேர்றோம்.
இன்னைக்கு நாங்க ஏங்க வந்திருக்கோம்?
எங்களுக்கு தேவை மகளிர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணுங்கிறதுக்கோசரம் தான் வரோம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுல கறி குழம்பு வச்சு சாக்கு ஆக்குற நேரத்துல இன்னைக்கு நாங்க வந்திருக்கிறோம். யாருக்காக வந்திருக்கோம்? நம்ம தளபதிக்காக. இவர் இந்த ஆட்சியில வந்து உட்காரணும், அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இன்னைக்கு நாங்க கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி ஒடியாந்துருக்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பா TVK ஆட்சி எங்களுக்கு வேணுங்க. எங்க தளபதி வரணும்.
எப்பவுமே விஜய் எங்களில் ஒருவர் தான் அவர்.
அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு ஃப்ரீன்னு சொல்லி பெண்களுக்கு விடுறீங்க. அப்போ நாங்கள் ஒரு டைம் நாங்கள் வந்து பஸ்ஸில் போனோம். அப்போ அந்த டிரைவரும் அந்த கண்டக்டரும் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் போய் உக்காருங்கம்மா, சும்மா தானே வரீங்க, என்ன டிக்கெட் எடுத்துட்டா வரீங்க, நாங்கள் நிறுத்துவோம்னா நிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறீங்க மக்களை. அதே மாதிரி அந்த ஸ்டாப்ல நிறுத்த மாட்டேங்கிறாங்க, அவங்க பாட்டில் போகிறாங்க. ஃப்ரீ பஸ் ஃப்ரீ பஸ்ன்னு சொல்கிறீங்க. அந்த மக்களுக்கு ஃப்ரீ பஸ்னா ஒரு ஏழை பாளைங்க ஒரு மூட்டையை தூக்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூட்டைக்கு எதுக்கு நீங்கள் வந்து காசு வாங்குறீங்க? அப்புறம் எதுக்கு ஃப்ரீ பஸ்ன்னு ஓடுது இல்லைங்களா? அதே மாதிரி பெண் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இந்த உலகத்துல கண்டிப்பா கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ரொம்ப மோசமா இருக்குது. அப்பெல்லாம் நீங்க வந்து முழிச்சிட்டு தானே இருக்கீங்க, தூங்கிட்டு இல்லைல்ல. அதுக்கான பதில் ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் ஏன் வெளியே வர மாட்டேங்குது? இப்ப ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன பிள்ளைங்களெல்லாம் எவ்வளவோ கொடுமைப்படுத்துறாங்க. அந்த கொடுமையெல்லாம் நீங்க தான் கண்டிச்சு வைக்கணும். அதாவது உங்களுக்கு என்ன போதுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அரசியல்ல இருந்தோம்னா நம்ம எந்திரிச்சு அதெல்லாம் பார்க்கணும். இதுக்காக தான் உங்களுக்கு அரசியல் கொடுத்துருக்குறாங்க. அதை விட்டுட்டு நீங்க கீழே இறங்குங்க, நீங்க மேல போங்க, அதெல்லாம் வந்து என்ன பேச்சு? ஒரு பேச்சுன்னா அது வந்து கரெக்டா இருக்கணும். நீங்க வந்து இலவச பஸ்னா அது இலவசமா விடணும். இலவசமா விடாமலே மூட்டையை தூக்குறவங்களுக்கெல்லாம் காசுனா அப்புறம் எதுக்குங்க இலவச பஸ்? நாங்க ஒரு 15 ரூபா கொடுத்து அந்த பஸ்ல ஏறி போக மாட்டோம். இவ்வளவு சம்பாதிக்கிறோம், பெண்களால எதுவும் முடியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. பெண்கள் நினைச்சா இமயமலையே சரிக்கலாம்னு நான் சொல்றேன். அது மாதிரி எங்க தளபதியும் வருவாருங்க. TVK 2026ல ஜெயிக்கும். இது கண்டிப்பா நடக்கும். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. TVK மட்டும்தான் இந்த வருஷம் ஜெயிக்கும். நம்ம தளபதி அண்ணன் இருக்கிறாரு, அவருக்கு என்னைக்குமே நாங்க ஒத்துழைப்பு கொடுப்போம். பெண் பிள்ளைங்க பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு அனைத்தும் 2026ல உறுதியாக வரும் என்று இந்த ரம்யா விஜய் தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம். இந்த பெண்கள் எல்லாரும் அண்ணனுக்கு உறுதுணையாக இருப்போம், நிற்போம். இந்த வருஷம் மட்டும் இல்ல, இனி எத்தனை வருஷம் ஆனாலும் அண்ணனுக்காக நாங்க இருக்கிறோம். எங்க Thalapathi vijay. நன்றி.
Super super.
யாருமே போட விடுறது இல்ல தெரியுங்களா?
நாங்க போட்டுற விடுங்க.
நீங்க எங்க போடுவீங்க? அவன் நல்லா போடுவான்.
நீங்க என்ன பேசுறீங்களோ அப்படியே
நாங்க என்னங்கிறோன்னா, ஆமாண்ணா கூத்தாடி கூத்தாடினா நீங்கெல்லாம் கூத்தாடாதே வந்தீங்களா, நாங்க மட்டும் தான் கூத்தாடிட்டு வந்தோமான்னு கேட்கணும். புரியுதுங்களா? எங்க தளபதி இதுக்கு மேல ஆடுவாரு, குத்தாட்டம் போடுவாரு, யாராலையும் கேட்க முடியாது, யாராலையும் தடுக்க முடியாது. எங்க விஜய் என்ன வருவாரு.
உண்மைதான். ஏன்னா நாங்க பாத்துட்டு இருக்கோம். நாங்க எங்க ஏரி பிரச்சனைனால ஒரு பிரச்சனை வந்துச்சு. 5-6 டிவி காரங்க வந்து எடுத்துட்டு போனாங்க. அடுத்து லைவ் ஓடுனுச்சு, 10 நிமிஷம் தான் லைவ் ஓடுனுச்சு. அடுத்த செகண்டே அவன் திமுகவுடைய ஆட்சி தான் போட்டுட்டு இருந்தாங்க வளைச்சு வளைச்சு. அப்ப அந்த எடுத்துட்டு போன பேட்டியில என்னாச்சு? அவ்வளவு தூரம் அவங்க வந்து ஏன் எடுக்கணும், அது எடுத்து ஏன் மடக்கணும்னு அவங்களை கேட்டாக்கா அவங்க மறைமுகமா சொல்றாங்க, எங்களை பணம் கொடுத்து கரெக்ட் பண்ணியாச்சுன்னு. அவங்களால வாய் அடிச்சுட்டாங்க. எங்க தளபதி வரட்டும், சின்ன செல்லுல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் அவரு பிரபலப்படுத்துறாரா இல்லையான்னு பாருங்க. கூத்தாடி கூத்தாடின்னு சொல்றீங்கல்ல, நீங்க எதுல இருந்து வந்தீங்க? உங்க அப்பா எதுல இருந்து வந்தாங்க? உங்க பையன் எதுல இருந்து வந்தாங்க? நாளைக்கு உன் பேராண்டி எதுல இருந்து விட போறீங்க?
இல்ல, அந்த ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லி போட்டுட்டாரு. ஆனா பெண்கள் ஏறும் போது அதுல மரியாதையே இல்ல. டிரைவரு கண்டக்டர் எல்லாமே ஒரு வார்த்தை பேசுறாங்க, தப்பான வார்த்தையை உபயோகிக்கிறாங்க. ஏமா சீக்கிரம் வரமாட்டியா, என்னம்மா பண்ற, பஸ் நான் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயா போட்டதே தப்பு அப்படின்னு ஒரு கேவலமா பேசுறாங்க. நிறுத்துறதே இல்லைங்கண்ணா. கொஞ்சம் அனாவசியமா பெண்களை பேசுறத நிறுத்தணும். 1000 ரூபாய் கொடுக்குறாங்கண்ணா, அதை ஒண்ணும் தப்பா சொல்ல கிடையாது. நீ குடுங்க, ஆனா அதுலயும் பாதி பேத்துக்கு வரலன்னு சொல்றாங்க. எங்களுக்கெல்லாம் வரல, உங்களுக்கெல்லாம் வருது, எங்களுக்கெல்லாம் வரலன்னு சொல்றாங்க. அதையும் கொஞ்சம் பார்க்கணும் அவரு. இப்ப வந்து ஆட்சி வர பக்கமா அது இதுன்னு எதுவும் சொல்லக்கூடாது அவரு. அவ்வளவுதான் எங்களுக்கு. விஜய் அண்ணே வரணும் அவங்களுக்கு. எங்களுக்கு
ஏம்மா 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. யார் யாருக்கு 1000 ரூபாய் வருது? காட்டுக்காரங்களுக்கு வருது, நிலம் வச்சிருக்கவங்களுக்கு வருது, பாமர மக்களுக்கு வருதா? அதை நீங்க அங்கீகாரம் பண்ணிட்டீங்களா? நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? ஒவ்வொரு மகளிர் அனைவருக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டீங்க? படிப்படியா ஓஏபி வாங்குறவங்களுக்கு இல்ல, மாற்றுத்திறனாளி வாங்குறவங்களுக்கு இல்ல, பிஞ்சின் வாங்குறவங்களுக்கு கிடையாது, கவர்மெண்ட் வாங்குற ஒரு வண்டி வாகனம் எங்க பேர்ல இருந்தா அதுக்கும் இல்ல, வீடு வாசல் இருந்தா இல்ல. அதை நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல. ஒரு அறிவிப்பை அறிவிக்கும் போதே நீங்க அதை சொல்லியிருக்கணும். நீங்க 1000 ரூபாய் போட்டு விலைவாசியில அந்த பணத்தை ஏத்திடுறீங்க. ஒரு கிலோ அரிசி என்ன விலைப்பா விக்குது? 70 ரூபா, 80 ரூபா. அதை வாங்கி ஒரு பாமர மக்களால சாப்பிட முடியுமா? நீங்க 1000 ரூபாய் போடுறதுனால அந்த 1000 ரூபாய் எத்தனை நாளைக்கு வரும் நீங்களே நினைச்சு பாருங்க. மக்களுக்கு இலவசத்தை கொடுக்காதீங்க, நல்ல கல்வியை கொடுங்க. எங்க தளபதி சொன்ன மாதிரி பாதுகாப்பு கொடுங்க, நல்ல கல்வியை கொடுங்க, நல்ல மருத்துவத்தை கொடுங்க, குடிக்க நல்ல தண்ணியை கொடுங்க, அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுங்க. அதை ஃபர்ஸ்ட் செய்ய முடியுமா உங்களால? அதை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா உங்களை விளம்பரப்படுத்திக்க அவசியமே கிடையாது.